Pasumpon Muthuramalinga Devar இவர் ஒரு தீவிர சுதந்திர போராட்ட வீரர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் தலைமையில் பிரித்தானிய அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரைச் சாரும். 1920களில் நடைமுறையில் இருந்த குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக தீவிர போராட்டம் நடத்தினார். இவரது போராட்டத்தின் விளைவாக இந்த சட்டம் நீக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். ஆரம்பத்தில் இந்திய தேசிய காங்கிரஸில் தீவிரமாக செயல்பட்டார். பின்னர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் இணைந்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். இவர் மூன்று முறை இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். சாதி கொடுமைகளையும் பாகுபாட்டையும் எதிர்த்தவர். madurai டிவிஎஸ் தொழிலாளர் சங்கம் உட்பட பல தொழிற்சங்கங்களுக்கு தலைமை தாங்கி தொழிலாளர் நலனுக்காக போராடினார். ஆலய நுழைவு போராட்டத்தில் பங்கு பெற்றவர். இவர் ஆன்மீகத்திலும் tamil இலக்கியத்திலும் சிறந்த புலமை கொண்டிருந்தார். இவரது பேச்சுக்களை கேட்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவர். இவரின் ஞானம் காரணமாகவே இவருக்கு தெய்வ திருமகன் என்ற பெயர் கிடைத்தது. ஒவ்வொரு ஆண்டும் இவரது பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளான அக்டோபர் 30 அன்று இவரது நினைவிடமான பசும்பொன்னில் தமிழ்நாடு அரசு விழாவாக கொண்டாடப்படும். இந்த விழா தேவர் குரு பூஜை என்ற பெயரில் சிறப்பாக 3 நாட்கள் நடைபெறுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.